உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நடிகர் விஜய் வந்து அவங்க ரசிகர் கூட்டத்தில் வந்து அன்றைக்கி அவங்க பொதுக்குழு நடத்திருக்காங்க. என்னை பார்த்தா ரசிகர் கூட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. அது பொதுக்குழு கூட்டம் மாதிரி இல்லை. என்ன விசில் அடிச்சுக்கிட்டு இந்த ரசிகர் தியேட்டரில் படம் பார்ப்பாங்கல்ல, அப்படி தான் இருந்துச்சு. மன்னராட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா இவங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்தால் அது மக்களாட்சி. திமுக வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தால் அது மன்னராட்சியா? இல்லை ஓட்டு மக்களை வந்து சந்திக்காமல் தேர்தலை ஜெயிக்காமல் இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்களா? ஐயா கலைஞர் இருக்காருன்னா கலைஞர் இறந்த ஒருபாடு ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகிட்டாரா? எடப்பாடி பழனிசாமி தானே முதலமைச்சராக இருந்தார் இப்போ 2020க்கு முன்னாடி அடிமை பழனிசாமி. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா என்ன கூவத்தூரில் என்ன நடந்துச்சுன்னா? நடிகர் விஜய் வந்து அப்போ எங்கே இருந்தார்? அந்தமான் தீவில் இருந்தாரா? என்னமோ புதுசாக வந்து இன்றைக்கி என்னமோ மன்னராட்சி நாங்கள் வீழ்த்த போகிறோம் அப்படின்னுக்கிட்டு இருக்கீங்கன்னா, அதெல்லாம் உங்களை மாதிரி எப்படியே எத்தனையோ பேர் பார்த்தாச்சு. நிறையா பேர் கூட நினைப்பியே, என்ன இவரெல்லாம் எப்போ திமுகவுக்கு வந்தார், இன்றைக்கி திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு, உட்காந்து காணொலி பேசுகிறாரு அப்படின்ட்டு. நான் பிறக்கும் போதே திமுக இருந்தேன். ஏன்னா நான் பிறந்தது 1984. நான் 84லேயே எங்கள் அப்பா வாணியங்குடி கிளை செயலாளர், 87லேயே அவர் ஒன்றிய பிரதிநிதியாக இருந்தார். அது எங்கெல்லாம் திமுக குடும்பம்தான். நாங்கள் இடைப்பட்டு காலத்தில் போய் இன்றைக்கி 10 வருஷமாக நாம் தமிழரில் இருந்தோம், பயணித்தோம். அவர் சரியில்லைன்னு வந்தோன்னே இன்றைக்கி திமுகவுக்கு வந்துட்டோம்ல. என்னையை பொறுத்தவரை இன்றைக்கி திமுக தான் தாய் கட்சி. அதிமுகவும் திமுகவில் இருந்து வந்தது தான். மற்ற எல்லா அதிமுகவும் திமுகவில் இருந்து வந்தது தான். இன்றைக்கி நீங்கள் கூட யாரை எதிர்த்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க? இப்போ என்ன சொல்கிறீங்க? திமுகவை எதிர்க்கிறது எங்களோட வேலைன்றீங்கல்ல. அப்போ எதிரி நம்ம வலுவாக இருந்தால் தானே ஒரு பெரிய கட்சியை தானே எதிர்க்க முடியுன்றது. ஏன் நீங்கள் அடிமை பழனிசாமியை சொல்லலை? அவர் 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 உங்களுக்கு கண்ணுக்கே தெரியலையா? இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கார், அவரெல்லாம் தேவையில்லையா? அவர் எப்படியாவது உங்களோட கூட்டணி வச்சிடலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தார் அவர். இது நடக்கலைன்னொன்னே நீங்கள் அது ஒரு காலத்தில் இப்போ நீ வந்து நீங்கள்லாம் போட்டி போடுறது எதுக்கு தெரியுமா? ரெண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கு தான். அது அடிமை எடப்பாடி பழனிசாமியா அல்லது விஜயவா? அவர் சீமான் என்ன தெரியுமா, மூணாவது இடத்த யார் பிடிக்கிறதுன்னு தான், விஜயா நம்மளா. இப்படித்தான் ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு தான் போட்டி போடுது. நீங்கள் வந்து போகிற போக்குள்ள சும்மா வந்துக்கிட்டு திமுக வீழ்த்த போகிறோம்னா பார்க்கத்தானே போறீங்க. 2026 நீங்கள் 2046 இருந்தாலும் உங்களாலாம் வீழ்த்த முடியாது. அதெல்லாம் எப்படியாப்பட்ட ஆளுகள்லாம் பார்த்து வந்துருச்சு. இன்றைக்கி நாங்களாம் திரும்பி வந்து நிற்கிறோம்னா முதலமைச்சர் ஜெயிச்சோடு என்ன சொன்னார்? ஓட்டு போடாதாலும் ஏன் போடலைன்னு வருத்தப்படுற அளவுக்கு தான் என்னோடய ஆட்சி இருக்குன்னாரு. நிச்சயமாக 2021 நான்லாம் ஓட்டு போடலை. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், 2026 வந்து யாருக்கும் ரெண்டு வேலை பார்க்குறோம்.
இன்னும் எப்பயுமே திமுகவில் தான் இருப்போம். ஏன்னா திமுக தான் நமக்கான கட்சி. நாளை நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நாளை தலைமுறை நல்லா இருக்கணும்னா திமுகவில் தான் நீங்கள் இருக்கணும். இல்லைன்னா பிஜேபி மாதிரி இன்றைக்கி எல்லாத்தையும் கலைச்சி விட்டு நீங்கள் ஐயா மோடியை ஜியை சொல்லும் போது மாத்திரம் ஐயா ஐயா சாருன்றிய அப்பயே தெரிஞ்சிருச்சு உங்களோட ஓனர் யாருன்றத. சும்மா போகிற போக்குல பிஜேபியை பேசலைன்னா பிஜேபி பி டீம்னு சொல்கிறாங்கன்றதுக்காண்டி மோடி சார் அதிலே தெரியும் யார்கிட்ட வேலை பார்த்தா அந்த சாருன்ற வார்த்தை வரணும். ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்கள்னு சொல்லும் போது நீங்கள் ஐயா மோடி அவர்கள்னு கூட சொல்லலாம்ல. மோடிஜிக்கு முதல்ல சாருன்னா என்ன அர்த்தம்? அது நீங்கள் வந்து மறைமுகமாக காட்டி கொடுக்குறீங்க என்னோடய ஓனர் யார். உங்களுக்கு அவர் 5000 கோடி செலவழிச்சாலும் சரி, 5 லட்சம் கோடி செலவழிச்சாலும் சரி, பிஜேபி உங்களுக்கு வேஸ்ட்டு தான். ஏன்னா நீங்கள் வெல்ல மாட்டீங்க. இன்றைக்கி எப்படி முடிஞ்ச அளவுக்கு இந்த சீமானுக்கு மறைமுகமாக இருந்து சீமான் பேசினார்ல, இன்றைக்கி என்ன முடிஞ்சுச்சு? ஒன்றும் முடியல. எடப்பாடி அவங்களோட என்னைக்கு மோடியோட கூட்டணின்னு வச்சு மோடி சொல்கிறதெல்லாம் போடுறதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டு வரோம், அன்னைக்கோட அவரோட அரசியல் முடிஞ்சு போச்சு. அதனால் இன்றைக்கி அது நீங்களாம் எந்த இதில் வந்தாலும் சரி, எத்தனை பேர் சேர்ந்து வந்தாலும் சரி, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 2031 இதே அதிமுகவோட சேர்ந்து நீங்களாம் நீங்கள் நிப்பியே நின்று அப்போ என்ன சொல்லுவீங்க தெரியுமா? திமுகவை வீழ்த்துறதான் எங்களோட நோக்கம், மற்றதை அப்புறம் பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் தனிச்சு நின்றாலும் வீழ்த்த முடியாது, கூட்டமாக இருந்தாலும் வீழ்த்த முடியாது. ஏன்னா இன்றைக்கி திமுக முதர்ந்த காட்டி வலுவாக இருக்குது. இன்றைக்கி எண்ணற்ற இளைஞர்கள் வந்து இப்போ வந்து இணைஞ்சிக்கிட்டே இருக்காங்க கட்சியில். நீங்கள் சும்மா ஒரு உள்ளரங்குளத்தில் ஒரு மண்டபத்தில் கூட்டம் குடிச்சு விசில் அடிச்சுக்கிட்டு அது பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, முதல் என்ன பேசுகிறீங்க என்ன தெரியும்? சும்மா எழுதி கொடுத்தது அரை மக்கள் தமிழ்நாட்டோட பிரச்சனை, மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கூட உங்களுக்கு தெரியலை. அதை கூட எழுதி வச்சு தான் சொல்ல முடியுது. நாளைக்கு நாங்கள் காலையில் ஆர்ப்பாட்டம் என்ன இதுக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கு 4034 கோடி அந்த இது கடைசியாக ஒரு 4-5 மாதமாக கொடுக்கல. ஏன்னா ஒன்று ஒன்றுக்கு தமிழ்நாட்டு கல்விக்கும் கொடுக்க மாட்றான், 100 நாள் வேலை திட்டத்துக்கும் சரி, விவசாயம் எதுக்குமே தமிழ்நாட்டை புறக்கணிக்குது. நீங்கள் அதுக்கு நீங்கள் போய் டெல்லியில் திரண்டு உங்கள் ரசிகர்களை கூட்டி போய் போராட்டம் பண்ண வேண்டியதானே சொல்கிறீங்கல்ல. பெண்களுக்கு சம்பளம் போடாமல் இருக்குல்ல 100 நாள் வேலை திட்டத்தில், அதுக்கு போய் நீங்கள் கொடுக்க சொல்லுங்கள். மாணவருக்கு போகிற போக்கில் சொல்கிற கல்விக்கு குடிச்சிட்டு போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, சாலை மறியல் பண்ணுங்க, மத்திய ஒன்றிய அலுவலகத்தெல்லாம் பூட்டு போடுங்க. சும்மா நீங்கள் போய் உங்கள் ரசிகர்கள் சொல்கிறீங்க, நீங்கள்லாம் போய் வேலை பாருங்க. அப்போ நீங்கள் வந்து சொகுசாக ரெண்டு ஏசிலே வந்துட்டு மண்டபத்தில் பேசி முடிச்சுட்டு முதலமைச்சராக வந்து நேரடியாக அலுவலகத்தை திறந்து விட்டுருவாங்க, முதலமைச்சர் ஆகலாம்னு வச்சுக்கிறீங்களா? வேணுமா நீங்கள் ஒரு படம் நடித்து வேணுமா அந்த படத்தில் வேணால் முதலமைச்சர் ஆகலாம். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாத்தே பார்க்கத்தானே போகிறோம். உங்களை கடந்து போகிறோம்னா நீங்கள்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு போகிறோம். அந்த ரசிகர்கள் இன்றைக்கி இருக்க ரசிகர்கள் வந்து இணைவாங்க பாருங்கள், எதிர்காலத்தில் பாருங்கள். 2026 தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு நிறையா பேர் விஜய் மாவட்ட செயலாளர் விலகி திமுகவில் இணைந்தார், இந்த மாவட்ட செயலாளர் இணைந்தார், மாநில பொறுப்பாளர் இணைஞ்சார், இதெல்லாம் நடக்குதா நடக்கலான்னு பாருங்கள். ஐயா கமலஹாசன் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னார், பொதுவில் சொன்னார் அவர். இங்கே தமிழ்நாட்டு மக்கள் படத்தை வேறு மாதிரி பார்க்குறாங்க, வாக்கு செலுத்துகிற வேறு மாதிரி பார்க்குறாங்க, ரசிகர் வேறு.
நீங்கள் உங்கள் படம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்களும் பார்ப்போம், ஆனால் ஓட்டு போடுவோம்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி ஐயா நடிகர் விஜய் ரஜினிக்குமே தெரிஞ்சிச்சு, அவரையே ஒதுங்கிட்டார். நம்ம 10% 15% ஓட்டு வாங்கி வெல்ல முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் 10% வாங்கினாவே பெரிய விஷயம். இன்னும் இதில் 118 ஜெயிச்சு நீங்கள் முதலமைச்சராக போறீங்களா? அது ஒரு 18ஆவது ஜெயிக்க முடியுமா? 118 விடுங்க, முதல் 18க்கு போட்டி போட முடியுமா? நிற்கலாம், எல்லா இடத்துலையும் 234 தொகுதியில் நிற்பிய, நிற்க ஆள் இல்லாமல் இல்லை, எல்லா இடத்துலையும் நிற்கும். வெல்லணும்ல, அந்த 118ன்ற இலக்கு வேணும்ல. இன்றைக்கி அடிமை எடப்பாடி பழனிசாமி கூட தான் கடைசியில் செய்ய முடியாத திட்டங்கள்லாம் சும்மா சும்மா சொல்லி விட்டுவிட்டு 75 ஜெயிச்சார். என்ன பண்ண முடிஞ்சுச்சு? இந்த 75மே அவர் அடுத்த ட்ரிப் வராதுன்றது அவருக்குமே தெரியும். எங்களோட இலக்கு 200, ஆனால் நிச்சயமாக 234 வெல்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். 234 தொகுதியிலையுமே வெல்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் பிரிங்க, எல்லா பக்கத்துலையும் நில்லுங்க, என்ன செய்யுங்க, மக்களுக்கு நீங்கள் தெரியும் சரிங்களா? சும்மா போகிற போக்கில் உங்களுக்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நடிகரில் நீங்கள் ஒரு நடிகர். அஜித்துக்கு இருக்க கூட்டம் கூட உங்களுக்கு இருக்கான்றது சந்தேகம்தான். அப்புறம் நாளைக்கு அஜித் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அவர் ஒரு முதலமைச்சர் ஆயிடலாமா? எத்தனை முதலமைச்சர்? ரஜினி ஒரு கட்சி ஆரம்பித்தா அவர் ஒரு முதலமைச்சர். ஐயா கமலஹாசன் புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த யாரோட நிற்கிறாரு? அதெல்லாம் முடியாது. சும்மா போட்டு நீங்களே சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டியதான். நீங்களே சந்தோஷப்பட்டுக்கிட்டு நீங்களே கைத்தட்டிக்கிட்டு நீங்களே போக வேண்டியதான். வரக்கூடிய தேர்தலில் புரிஞ்சுக்கிறீங்க நீங்கள். 2026 மக்கள் என்ன செய்ய போகிறாங்க, நீங்கள் அதுக்கு ஊடல் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது, அது மறைமுகமாக நீங்களே சொல்லிட்டீங்க மோடி சார் அப்படின்னு உங்கள் ஓனரை காட்டி கொடுத்துட்டீங்க. நிச்சயம் பார்ப்போம் எதிர்காலத்தில். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னோன்னே உங்கள் அரங்கமே அதிருதா பார்த்தீங்களா? யாரோட பேரை சொன்னால்? நீங்கள் வரும்போது கூட அந்த அளவுக்கு கைத்தட்டலை. முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் சொல்லும்போது நீங்கள் வேணால் எடுத்து திருப்பி போட்டு பாருங்கள், தெரியும் யாரோட பேரை கேட்டால் உங்கள் அரங்கமே அதிருதுன்ட்டு. சும்மா போகிற போக்குள்ள நீங்களாம் வந்துக்கிட்டு உங்களுக்கு கூட்டம் கூடலாம் ஜெயிக்கணும்னா ஐயா அன்னைக்கு ஒரு நடிகர் வடிவேலு தான் இன்றைக்கி முதலமைச்சராக இருக்கணும் தமிழ்நாட்டில். கூட்டம் கூடினாலும் அவர் வந்தால் கூட்டம் இதோட கூடும், உங்களுக்கு ஒரு கூட்டம் காட்டுதையும் அதிகமாக கூட்டம் கூடும். சும்மா போகிற போக்குள்ள எதை பேசணும்னு பேசாதீங்க.